நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு இலவச மடிக்கணினி திட்டம் அப்படின்ட்டு உங்களுடைய வாட்ஸ்அப் குரூப், டெலிகிராம் குரூப், வேறு எந்தெந்த சோசியல் மீடியாவில் இருக்கீங்களோ அதுல எல்லாம் இந்த மாதிரி ஒரு இது ஷேர் ஆகிக்கிட்டு இருக்கு. இதை இலவசம் அப்படின்னு நினச்சி நீங்கள் கிளிக் பண்ணி உங்கள் தகவலெல்லாம் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய முக்கியமான இம்பார்ட்டன்ட் பேங்க் டீட்டெயில்ஸு, உங்கள் மொபைலை வந்து அவங்க ஹேக் பண்ணுற மாதிரி எல்லாம் கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி கொண்டு வந்துடுவாங்க. இது வந்து முற்றிலும் ஃபேக்கானது. இதில் எந்த விதமான உண்மையும் கிடையாது. நம்பர் 1, இதில் வந்து தமிழ்நாடு அரசு சின்னமோ இல்லை இந்திய அரசு சின்னமோ கிடையாது. நம்பர் 2, இதில் வெப்சைட் கிடையாது. ஏன் அப்படின்னா இந்த இடத்துல GOV அப்படின்னு ஆப்ஷன்ல .in அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி XYZ வந்து ஃபேக்கா யாருனாலும் இந்த வெப்சைட்ல வந்து உருவாக்கிட்டு இருக்கலாம். இது அஃபிஷியல் வந்து கிடையாது. அதனால வாட்ஸ்அப் குரூப்ல யாராவது அனுப்புறாங்க அப்படின்னு பார்த்து, இதுக்கு தான் நம்ம வந்து வாட்ஸ்அப் குரூப்போ இல்லை டெலிகிராம் குரூப்போ இந்த மாதிரி அனுப்புறது கிடையாது. ஏன்னா நீங்க இந்த டெக்னாலஜி மூலமா படிப்புக்கும் வேலைக்கும் யூஸ் பண்ணலாம்னு நினைப்பீங்க. அதுவே இந்த மாதிரி தேவையில்லாத ஃபேக்கான லிங்க் வரும்போது உங்களுடைய வாழ்க்கையை வந்து ரொம்ப பாதிச்சிரும். அந்த ஒரு ரீசனுக்காண்டி தான் நாங்கள் வந்து இந்த டெலிகிராம் குரூப்பு, வாட்ஸ்அப் குரூப்லாம் கிரியேட் பண்ணி வைக்கிறது இல்லை. ஏன்னா நிறைய வந்து போலி பணம் கொடுக்கும் நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லிங்கை கிரியேட் பண்ணி உங்களுக்கு விட்டுருவாங்க. அதனால தயவு செய்து இதை வந்து நீங்க டெலீட் பண்ணிருங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த குரூப்ல ஷேர் பண்ற பழக்கத்தை விட்டுட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணாதீங்க. இதை பார்த்தீங்கன்னா அஃபீஷியலா அவங்களே நோட்டிஃபிகேஷன் கொடுப்பாங்க, சரிங்களா? அது வந்து ஸ்கூல் காலேஜ் படிக்கிறவங்களுக்கு தான் இந்த திட்டம்லாம் இருக்கு, சரிங்களா? இது வந்து ஃபேக்கானது, ரொம்ப கவனமா இருங்க. இல்ல நான் ஒரு வாட்டி செக் பண்ணி பார்க்குறேன், நீங்க என்னத்த வீடியோ போட்டுருது அதெல்லாம் உண்மையாக தான் இருக்கும் அப்படின்ட்டு எதை நம்ம செய்யக்கூடாதுன்னு சொல்றோமோ அதை தான் நீங்க செய்வீங்க. நீங்க அப்படி கிளிக் பண்ணி பாருங்க, அதுக்கான விளைவை வந்து நீங்க பார்ப்பீங்க. அப்பதான் உங்களுக்கு வந்து தெரியும். அதனால இதை வந்து யாருக்கும் ஷேர் பண்ணாதீங்க, முடிஞ்ச அளவுக்கு டிலீட் பண்ணி விட்டுருங்க. நீங்க வந்து ஷேர் பண்ணும்போது இது பல கிளைகள் மாதிரி பிரிஞ்சுக்கிட்டு போய்கிட்டே இருக்கும், சரிங்களா? அதனால அந்த நீங்க வந்து ஷேர் பண்ணாம விட்டுட்டீங்கன்னா அப்படியே யாருக்கும் ஷேர் ஆகாம இருந்துரும், சரிங்களா? நன்றி, வணக்கம்.